இது ரெண்டு புது புது புறா வீட்டுக்கு வந்துச்சு. அதோட வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. என்ன நான் ஒன்று சொன்னேன், அவங்க ஒன்று வந்திருக்காங்க, மாற்றி கொடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். சரி பரவாயில்ல, ரெண்டு ஒரு கலர் நல்லா இருக்குது. இது வந்து ரெட்டு வந்து ஃபீமேலு, இது சாம்பு வந்து மேலு. நான் ஒரு கலர் சொன்னால் அவங்க ஒரு கலர் கொடுத்துருக்காங்க. சரி ஓகே பரவாயில்ல, அதுக்கு தான் நேரில் போய் எடுத்துடலாம். ரொம்ப இது இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெட்டு வந்து ஃபீமேலு, சரியா? ரெட்டு வந்து ஃபீமேலு. இப்போ வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன ரெண்டு மேல் இருக்குன்னு, ஃபீமேல் கிடையாதுன்னு சொன்னால். ஸோ இதுக்கு தான் நம்ம ஜோடி போட போகணும். இது மேலாக ஃபீமேலான்னு தெரில, பட் ரெட்டு கன்ஃபார்மாக ஃபீமேல்னு சொல்லியிருக்காங்க. போட்டு பார்க்கலாம். நல்ல மேலே கனமாக இருக்குது, நல்ல சைஸு கொஞ்சம் ஹெவியாக இருக்குது. இப்போ தான் வாயாந்து இறக்குறேன், அதான் உங்கள்கிட்ட காமிச்சிட்ருக்கேன். அது அந்த ஒரு சாம்பல் இருக்குல்ல அங்கிட்டு, அதுவும் இப்போ தான் வந்தது. மொத்தம் 3 புறா வந்துச்சு அன்றைக்கி. அதில் இது ஒன்று கன்ஃபார்மாக ஃபீமேலு. இன்னொன்று வந்து இப்போ வந்து நம்ம வந்து ஜோடி போட போகிறோம். இது ரெண்டுமே மேலே, ஏற்கனவே சொல்லிட்டேன், இது ரெண்டுமே மேலு. ஸோ போட்டு பார்ப்போம், ஒர்க் அவுட் ஆகுதான்னு பார்ப்போம். ஏன்னா ரெண்டு மேல் இருக்குது, ஒரு ஃபீமேல் போட்டு வச்சுருக்கோம். ஸோ ஃபீமேலை போட்டோடனே மேலே மஸ்து பண்ணுது பாருங்கள். ஸோ பார்ப்போம். வேறு நான் ஃபீமேல் இப்போ தான் போடுறேன், ஆனால் மஸ்தில் தான் இருக்குது. பார்ப்போம். ஏன்னா ரெட்டு கன்ஃபார்மாக ஃபீமேல், சரியா? பாக்கி ரெண்டு முஸ்கி கிராஸ் ரெண்டு மேலு, சரியா? ரெட்டு கன்ஃபார்மாக ஃபீமேலு, முஸ்கி கிராஸ் ரெண்டு மேலு. இப்போ நான் உங்களுக்கு லைவாக தான் ஜோடி போட்டிருக்கேன். இதெல்லாம் பழைய புறாக்கள், ஏற்கனவே சொல்லியிருப்பேன். இது கொஞ்சம் நோயில் இருக்குது, சரியா? இது வந்து பார் வச்சு தான், பட் நான் ஒன்று சொன்னால் அவங்க ஒன்று அனுப்பியிருக்காங்க. சரி பரவாயில்ல, வாங்கியாச்சு, இதுக்கு மேலே நம்ம மாற்ற முடியாது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இது ரெண்டுமே மேலு, ரெண்டு மேல் இருக்குது. அதாவது முஸ்கி கிராஸ் ரெண்டுமே மேலு. இது வந்து ஃபீமேல் இருக்குது, சரியா? இது வந்து ஃபீமேல் போட்டிருக்கேன், புதுசாக ஜோடி போட்டிருக்கேன். ஜோடி சேருதான்னு தெரில, பார்ப்போம். இது ரெண்டு எதுக்காண்டி ரெண்டு ஆணில் போட்டிருக்கேன். ரெண்டு ஆணோட எதுக்கு ஜோடி போட்டிருக்கேன்னா, ஒன்று ரெண்டுமே ஆணை தான். இது ரெண்டுலேயும் எப்படி வேணாலும் ஜோடி சேரும். இது கன்ஃபார்ம் ஃபீமேலுங்கிறனால அது கூட ஜோடி சேரும், இல்லாட்டி இதில் கூட ஜோடி சேரும். அதனால தான் நான் ஜோடி போட்டிருக்கேன், ரெண்டு ஆணில் ஜோடி போட்டிருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இது வந்து பார்ப்போம். இது வந்து புது புறா. இது வந்து இதே கலரில் நூறு இருக்கு மாதிரி. எங்கே இது இப்போ தான் வாங்கினது, ஓடிருச்சான்னு தெரில. இதெல்லாம் பழைய புறாக்கள். இதே கலரில் 100 புறா இருக்குது, அதான் இப்போ வாங்கினது. ஸோ நம்ம அதை மூடிடுவோம். ஸோ நீங்கள் பார்த்தீங்கனாலே இதெல்லாம் மேல் வந்து நல்லா மஸ்து போகும். நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு மேல், ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டு மேல், பாக்கி இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பழைய புறாக்கள் தான், ஓகேவா? இதெல்லாம் பழைய புறாக்கள் தான். இன்னும் ஒரு புறா மிஸ்ஸிங். வாங்கியாந்து விட்டதில் ஒரு புறா காணோம். இப்போ தான் வாங்கியாந்து விட்டு உங்களுக்காண்டி நான் வீடியோ லைவாக எடுத்து போட்டுட்ருக்கேன், சரிங்களா? இப்போ தான் ஒரு முட்டை வச்சிருக்கு. வெயிலில் படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க முட்டை, ஆனால் வெயிலில் இருக்குது. ஸோ நம்ம வந்து முட்டையை வந்து மாற்றி வச்சிடலாம், சரியா? ஸோ நம்ம வந்து முட்டையை வந்து மாற்றி வச்சுட்டோம். இன்னும் வெயிலாக இருக்குது, அதனால் நம்ம வந்து முட்டையை மாற்றி வச்சிடலாம், சரியா? முட்டையை மாற்றி வச்சிடலாம். ஸோ இப்போ ரெண்டு ஆணோட ஜோடி போட்டு கண்டிப்பாக அது ஜோடி சேர்ந்துருன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். இதெல்லாம் அந்த பழைய புறாக்கள் தான், சரிங்களா? இதெல்லாம் பழைய புறாக்கள் தான். இப்போ வந்து பாப்பா இன்னொரு புறா மிஸ்ஸிங், வாயாண்டு விட்டதில் ஒரு புறா மிஸ்ஸிங் ஆயிடுச்சு. அது எங்கிட்ட போச்சுன்னு தெரியல, அதான் தெரியுது. இதெல்லாம் பழைய புறாக்கள் தான். வாயாந்து இப்போ தான் விட்டேன். ஒரு சாம்பா கலர் புறா அது மிஸ் ஆயிடுச்சு. எங்கிட்டு போச்சுங்க மிஸ் ஆயிடுச்சுன்னு சொன்னால் இங்கே இருக்கல, இங்கே நிற்கிது. இதெல்லாம் புது புறா, நல்லா பறக்க ஒரு டேப் போட்டு தான் கொடுத்துருக்கேன். இப்போ தான் வாயாந்து விட்டது. அது எவ்வளோ ஃபேமாக பறக்குதுன்னு பாருங்கள். புறா வேகத்தில் நம்ம பறக்க முடியுமா?
ஸோ எதுக்குள்ள ஓடுதுன்னு பாருங்க, கடகடன்னு ஓடிக்கிட்டே இருக்குது. கடகடன்னு ஓடிக்கிட்டே இருக்குங்க. ஒரு வழியாக மல்லு கட்டி பிடிச்சாச்சு. ஸோ இதான் புது புறாக்கள். ஏன் இவ்வளோ வேகமாக பிடிச்சுன்னு கேட்காதீங்க. இதெல்லாம் புது புறாக்கள், இப்போ தான் வாயாந்து விட்டது. ஸோ இதோட ஜோடி தான் நம்ம இங்கே நிற்கிது. நம்ம ஒரு கலர் சொன்னால் அவங்க ஒரு கலரை கொடுத்துருக்காங்க. சரியா? நம்ம ஒரு கலரில் சொன்னதை அவங்க வேறு ஒரு கலரில் கொடுத்துருக்காங்க. எனக்கு ரொம்ப சங்கடமாக போச்சு. சரி, என்ன பண்ணுறது, வாங்கியாச்சு. இது ரெண்டும் ஒரே ஜோடின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஒரே ஜோடியாக போட்டுருவோம், நான் மாற்றக்கூடாது. ரெண்டும் மேலா ஃபீமேலான்னு தெரில, ஜோடின்னு தான் சொன்னாங்க. ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்குது, அண்ணன் தம்பியா இல்லை ரெண்டுமே ஃபீமேல் ரெண்டுமே மேலான்னு தெரில சொல்லியிருக்காங்க. நான் இப்போ தான் இந்த ஏற்கனவே சொன்ன இந்த ஃபீமேல் வந்து இது ஒரு ஜோடி போட்டு ரெண்டு ஆணுக்கு ஒரு ஃபீமேல் கிடக்கு. எப்படி ஏன் அதுக்கு எப்படியாச்சும் ஒரு ஜோடி சேர்ந்துருந்தா நம்பிக்கை தான் போட்டோம். பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்ச மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ கமெண்ட் பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா?